நம்ம செய்தி வேலைக்காக கடந்து செல்வோம். மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். தலைப்பு, இன்றைய செய்தியோட தலைப்பு என்ன அப்படின்னா குருடனின் மேல் வஸ்திரம். இன்றைய தலைப்பு என்ன? குருடனின் மேல் வஸ்திரம். இந்த மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல ஒரு நபருடைய ஆஹ் காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது யாரு அப்படின்னா அந்த மனிதனுடைய பெயர் வந்து பர்த்திமேயு. வாசிப்போம் நாற்பத்தி ஆறாவது வசனம். பின்னும் அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீசர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது திமேயுவின் மகனாகிய பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். இதுல யாருடைய சம்பவம் அப்படின்னா இயேசு கிறிஸ்து எரிகோவில இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எரிகோவை விட்டு புறப்படுறாங்க. எருசலேம் எரிகோ அந்த இடத்துல எல்லாம் போய் பஸ்காவெல்லாம் அனுசரித்து முடித்து வரும்பொழுது எரிகோவில இருந்து அவர் புறப்படுறாரு. அப்போ ஒரு மனிதன் அந்த இடத்துல இருக்கான். அவன் பேரு என்னன்னா பர்த்திமேயு. இந்த பர்த்திமேயு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா ரோட்ல உட்கார்ந்து, அதாவது இயேசு கிறிஸ்து போகிற அந்த வழி அருகே இருந்து பிச்சை கேட்டு கொண்டு இருக்கிறான் என்று வேதம் சொல்லுது. அப்போ அந்த காலத்துல அநேகர் உட்கார்ந்து இயேசு கிறிஸ்து போகும்போது வழிநடுகே இருந்து பிச்சை கேட்க கேட்கிறவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அதுல இந்த மனிதனும் ஒருவன். அதுக்கப்புறம் நாற்பத்தி ஏழாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட தொடங்கினான். இயேசு கிறிஸ்து வாராரு. இயேசு கிறிஸ்துவ பார்த்த உடனே இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி சத்தமா கூப்பிடுறான். இயேசு கிறிஸ்து வாராரு அப்படிங்கும் போது நிறைய ஜன கூட்டங்கள் அவரை சூழ்ந்து கொண்டு நிக்குது. அப்போ யாரு போறா அப்படின்னு சொல்லி கேக்குறான். அப்போ எல்லாரும் சொல்றாங்க இயேசு கிறிஸ்து போறாரு அப்படின்னு சொன்ன உடனே இவன் சத்தமா இயேசு கிறிஸ்துவ பார்த்து சொல்றான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிக சத்தமாய் கூப்பிட்டான். முன்னால் அவன் கூப்பிட்டதை காட்டிலும் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் சத்தமா அவன் கூப்பிடுறான், இன்னும் சத்தமா கூப்பிடுறான். அப்போ இயேசு கிறிஸ்து வாராரு, நின்று அவனை அழைக்கிறாரு, அவனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த குருடன்ட்ட போய் ஜனங்கள் சொல்றாங்க, திடன்கொள், திடன்கொள், எழுந்திரு, நீ உட்கார இடத்துல இருந்து எழுந்திரு, உன்னை அழைக்கிறார், இயேசு கிறிஸ்து உன்னை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே இவன் போறான். போனதுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்து அவனை நோக்கி, அந்த ஐம்பத்தோராவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு. அப்ப அதற்கு அந்த குருடன் சொல்றான், இயேசுவே நான் பார்வை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்றான். உடனே இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து சொல்றாரு, உன் நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இதுதான் இதுல சொல்லப்பட்டு இருக்கிற கதை. இப்ப இதுல நம்ம ஆழமா இதை ஆராய்ந்து பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை குணமாக்கிட்டேன் நீ போன்னு சொல்லல, உன் வார்த்தையின்படி உனக்கு ஆக கடவுது அப்படின்ற மாதிரி சொல்லல. அதுல இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுல நம்ம எங்க விசுவாசத்தை பார்க்க முடியும்? இப்ப இதுக்கு முன்னால ஒரு விஷயத்த நம்ம பாக்குறோம். நிறைய நிறைய காரியங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இருக்கா. இயேசு கிறிஸ்து கீழே கிட்ட போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டாலும் நான் சுகமாயிருவேன் அப்படின்னு சொல்லி போய் வஸ்திரத்தை தொடுறா. வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டால் சுகமாவேன் அப்படின்னு சொல்றது வந்து விசுவாசமா வேண்டுதலா? அது விசுவாசம். சரி, நூற்றுக்கு அதிபதி இயேசுவை பார்க்கிறான். பார்த்து கேட்கிறான், என்னுடைய வேலைக்காரன் பலவீனத்தோட இருக்கிறான், நீர் வர வேண்டாம், நீர் ஒரு வார்த்தை சொன்னால் மாத்திரம் போதும், அவை சொஸ்தமாவான் அப்படின்றாரு. ஒரு வார்த்தை சொன்னா போதும் அவை சொஸ்தமாயிருவான் அப்படின்னு சொல்றது விசுவாசமா வேண்டுதலா? விசுவாசம். சரி, இப்ப இதுல இயேசு கிறிஸ்துவ பார்த்து இந்த பர்த்திமேயு சொல்றா, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்றான். இந்த தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் சொல்றது விசுவாசமா அப்படி இல்லைன்னா வேண்டுதலா? விசுவாசமா வேண்டுதலா? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு ஒருத்தன் ஜெபிக்கிறான் அப்படின்னா அது வேண்டுதல், அது விசுவாசம் கிடையாது, அது வேண்டுதல். அப்ப இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, நீ போ, நீ பார்வை அடைவாயாக, அந்த மாதிரி சொல்லிதான் அனுப்பியிருக்கணும். ஆனா இயேசு கிறிஸ்து அதுக்கு மாறா ஒரு வார்த்தையை சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அப்ப இதுல எங்க விசுவாசம் இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சு ஆராய்ந்து பார்த்தா நமக்கு ஒரு குழப்பம் வரணும். அதுல என்ன அந்த விசுவாசம் அப்படின்னா, அவனுடைய வார்த்தையில விசுவாசம் இல்ல, அதாவது அவனுடைய வார்த்தையில விசுவாசம் வெளிப்படையா தெரியல, அவனுடைய செயல்ல இயேசு கிறிஸ்து ஒரு விசுவாசத்தை பாக்குறாரு. என்ன செயல் அப்படின்னா, ஐம்பத்தி ஐம்பதாவது வசனம், அது ஐம்பது நாற்பத்தி ஒன்பதுல திடன்கொள் இயேசு கிறிஸ்து உன்னை கூப்பிடுறாருன்னு சொல்றாங்க. உடனே அந்த குருடன் என்ன பண்றான் அப்படின்னா ஐம்பதாவது வசனம், உடனே
அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான்.
மேல் வஸ்திரத்தை தூக்கி எரிஞ்சிட்டு இயேசுவின் இடத்தில் வந்தான். இதுதான் அவன் செஞ்ச செயல், விசுவாசமான செயல். இப்ப மேல் வஸ்திரத்திற்கும் விசுவாசத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
எனக்கு வஸ்திரம் தேவையில்லை.
ஆஹ் அதேதான், மேல் வஸ்திரத்தை எரிஞ்சிட்டு வாரான். இப்ப இந்த மேல் வஸ்திரத்தை நம்ம ஆழமா ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சில சத்தியங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த சத்தியத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த காலத்திலயும் சரி, இப்ப இருக்கிற சில நாட்கள்லயும் சரி, இந்த மேல் வஸ்திரம் எதற்கு பயன்படும்? அதாவது ஒரு மனிதன் பிச்சைக்காரனா இருக்கிறான் அப்படின்னா நிறைய பேர் மேல் வஸ்திரம் பயன்படுத்துவாங்க. ஆனால் ஒரு மனிதன் பிச்சைக்காரனா இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கும் இந்த மேல் வஸ்திரத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா
பாதுகாப்பு.
ஆஹ் பாதுகாப்பு எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம், இவன் வந்து பார்வையற்றவனா இருக்கிறபடினால இவனுக்கும் இந்த மேல் வஸ்திரத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, ஆஹ் நிறைய பேர் வழி அருகே இருந்து அங்க பிச்சை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப பஸ்கா பண்டிகை அந்த மாதிரி நிறைய கூட்டம் இந்த மாதிரி ஒழுங்கு செய்யப்பட்டிருக்க நேரத்துல கூட்டம் கூட்டமா நிறைய ஜனங்கள் வருவாங்க. அப்ப இந்த பிச்சைக்காரங்க எல்லாம் எப்படி பிச்சை எடுப்பாங்க? ஆஹ் வேதத்துல குறிப்பிட்டு இருக்கிற அந்த வார்த்தையை நம்ம சொல்லணும் அப்படின்னா முடவன் சப்பானி அப்படின்னு வேதத்துல குறிப்பிட்டிருக்க வார்த்தையின்படி ஒருவன் முடவனாகவோ இல்ல சப்பானியாகவோ இல்ல செவிடராகவோ இருந்தா அப்படின்னா பிச்சை கேட்கும் போது அவன் கண் பார்வை உள்ளவனா இருப்பான். தனக்கு முன்னால நிக்கிற மனிதன் எந்த டைரக்ஷன்ல இருந்து எந்த திசையில இருந்து தனக்கு பிச்சை போடுறான்னு அவன் கண்ணுக்கு தெரியும். ஏன்னா காலும் கையும் தான் பிரச்சனையே தவிர அவனுக்கு கண் பிரச்சனை கிடையாது. அப்ப என்ன பண்ணுவான் அப்படின்னா, தனக்கு முன்பாக ஒருத்தன் பிச்சை போட வந்தான் அப்படின்னா கடை கரெக்டா அவனுடைய அவனுக்கு நேரா தன்னுடைய கையை நீட்டி பிச்சையை வாங்கிருவான். இது யாருன்னா மற்ற மனிதர்கள். ஆனா இந்த குருடன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அந்த மேல் வஸ்திரத்தை முன்னால விரிச்சிருவான். நீங்க நிறைய இடத்துல போயிருக்கும் போது உங்களால பார்க்க முடியும், முன்னாலே விரிச்சிருவான். ஏன் விரிச்சிருவான் அப்படின்னா பிச்சை கேட்கும் போது நிறைய கூட்டம் போகும், யாரு எந்த திசையில தனக்கு பிச்சை போட வராருன்னு அவனுக்கு தெரியாது. அப்ப இங்க ஒருத்தங்க பிச்சை போட நிக்கலாம், இங்க ஒருத்தங்க பிச்சை போட நிக்கலாம், இங்க ஒருத்தங்க நிக்கலாம். அப்ப என்ன பண்ணுவான்னா அந்த மேல் வஸ்திரத்தை விரிச்சிட்டு எனக்கு ஏதாவது தர்மம் செய்யுங்க, பிச்சை போடுங்கன்னு சொல்லி கேட்டா போகிற ஜனங்கள்லாம் அந்த மேல் வஸ்திரத்துல அந்த பிச்சையை போட்டுட்டு போயிருவாங்க. அப்ப இவன் முடிச்சு எழுந்து வரும் பொழுது அந்த மேல் வஸ்திரத்தை அப்படியே எடுத்து அதுல இருக்கக்கூடிய பணத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துருவான். இதுதான் வழக்கம். இப்போ இவன் அதாவது ஒரு பிச்சைக்காரனுக்கு மேல் வஸ்திரம் தேவைப்படாது. ஆனால் ஒரு பிச்சைக்காரன் குருடனா இருக்கும் பட்சத்துல அவனுக்கு அந்த மேல் வஸ்திரம் ரொம்ப முக்கியம். ஏன்னா மேல் வஸ்திரம் இல்லை அப்படின்னா அவனால சரியா பிச்சை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி இல்லைன்னா பிச்சை எடுக்கிறதுல சில சிரமங்கள் ஏற்படும். அதனாலதான் இவன் மேல் வஸ்திரத்தை போட்டிருக்கான். நல்லா பாத்தீங்க அப்படின்னா இயேசு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்னு இவர் சொல்லும் பொழுது இயேசுவை, அதாவது இயேசுவை இவன் பார்க்கும் பொழுது, இவன் பார்க்கும் போதுதான் இவனுடைய அகக்கண்கள் மூலமாக, வெளியில தெரியாது ஆனா உள்ள சொல்றாங்கல்ல இயேசு கிறிஸ்து போகிறான்னு, இவனுடைய அகக்கண்கள் மூலமா இவன் இயேசுவை பார்க்கும் பொழுது இவன் மேல மேல் வஸ்திரம் இருக்கு. அப்போ ஐம்பதாவது வசனத்துல இயேசு உன்னை அழைக்கிறாருன்னு சொன்ன உடனே இவன் முதல்ல செஞ்சது இந்த மேல் வஸ்திரத்தை தூக்கி எறிஞ்சிட்டான். ஏன் அப்படின்னா மேல் வஸ்திரத்தை இவன் தூக்கி, அதாவது இவன் இயேசுவை பார்க்கும் பொழுது இவன் மேல மேல் வஸ்திரம் கிடக்கு. ஆனா எப்ப தெரியுமா தூக்கி எறிகிறான்? இயேசு கிறிஸ்து இவனை பார்த்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே தூக்கி எறிகிறான். இயேசு கிறிஸ்து தன்னை பார்த்துட்டாருன்னு சொல்லி அவன் தூக்கி எறிகிறான். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இயேசுவை நம்ம பார்த்துட்டோம், இனி நமக்கு இந்த மேல் வஸ்திரம் தேவைப்படாது. ஏன் தேவைப்படாது? கர்த்தர் நம்மை சுகமாக்குவார், அவ்வளவுதான். எல்லாரும் ஆமேன்னு சொல்லுவோமா? ஆமென். இயேசு என்ன சுகமாக்கிடுவாரு, இனி எனக்கு இந்த மேல் வஸ்திரம் வேணான்னு அந்த மேல் வஸ்திரத்தை தூக்கி எறிஞ்சிட்டு இயேசு கிறிஸ்து கிட்ட போறான். அப்ப இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து கேக்குறாரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இயேசு கிறிஸ்துக்கு தெரியுமா தெரியாது அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு? தெரியும், இப்படிதானே? நீங்க இந்த பைபிள்ல நிறைய இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சப்பானி இருக்கிறார். அந்த சப்பானிய பார்த்த உடனே இயேசு கிறிஸ்துக்கு தெரியும் அவன் சப்பானி தானு. ஆனா இயேசு கிறிஸ்து கேட்பாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாரு. அத மாதிரி எந்த பலவீனத்தோட ஒரு மனுஷன் போனாலும் இயேசு கிறிஸ்துக்கு தெரிஞ்சாலும் அவர் கேட்கிற முதல் கேள்வி என்ன? உனக்கு என்ன செய்யணும் அப்படின்றது. இது ரெண்டாவது பாயிண்ட் இருக்கட்டும். மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவ பார்த்து கூப்பிடுறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்னு சொல்லி சத்தம் போடுறான். அப்ப சுத்தி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? அதட்டுறாங்க அவனை, வாயை மூடு, சத்தம் போடாத, போதகரை தொந்தரவுப்படுத்தாதன்னு அதட்டுறாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் சொல்லி அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். பயங்கரமா சத்தம் போட்டு கூப்பிட்டான். அவன் வந்து மத்த யாரையும் கவனிக்கல. இது மூணாவது விஷயம். இந்த மூணு விஷயத்தை குறிச்சு நம்ம இன்னைக்கு தெளிவாக பார்க்க போறோம். இப்போ இயேசு கிறிஸ்து வாராரு, அவனை கூப்பிடுறாரு, அவன் மாறான். வந்த உடனே உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேக்குறான் கேக்குறாரு. உடனே இயேசுவே நான் பார்வை அடையணும் அப்படின்னு அவன் சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து அந்த விசுவாசத்தை பார்த்தாரு. எந்த விசுவாசம்? அவன் மேல் வஸ்திரத்தை தூக்கி எரிஞ்சு போட்டுட்டு வந்த அந்த விசுவாசத்தை பார்த்த உடனே இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. உடனே அவன் பார்வையடைந்து வழியில் இயேசுவுக்கு பின் சென்றான் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மனிதன், அதாவது இந்த பர்த்திமேயுவினுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிக சிறந்த ஒரு மூன்று பாடம் என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல இயேசுவை கூப்பிடணும். நம்ம வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் இருக்கும். நம்மளும் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு மேல் வஸ்திரத்தை போட்டுக்கிட்டு தான் எப்பவுமே சுத்திட்டு இருக்கோம். கடன்ற மேல் வஸ்திரம் சில பேருக்கு இருக்கும், பலவீனம்ன்ற மேல் வஸ்திரம் இருக்கும், பாரம்ன்ற மேல் வஸ்திரம் இருக்கும், வியாதின்ற மேல் வஸ்திரம் இருக்கும். இப்படி ஒவ்வொரு மேல் வஸ்திரத்தை போட்டுதான் ஒவ்வொரு நாட்களும் நம்ம நடமாடிக்கிட்டு இருக்கோம். நம்ம மேல் வஸ்திரம் நம்மளை விட்டு கீழே விழாததற்கு காரணம் என்ன அப்படின்னா, இயேசு நம்மளை பார்க்கல. இன்னும் நம்ம இயேசுவை பார்க்கணும், அதுக்கப்புறம் இயேசு நம்மளை பார்ப்பாரு, நம்ம மேல் வஸ்திரம் தன்னால விழும். அப்ப இந்த மேல் வஸ்திரத்தை நம்ம தூக்கிட்டே அலையிறதுக்கு காரணம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துவ நம்ம இன்னும் கூப்பிடல, அவரை பார்க்கல அப்படின்றதுதான் அர்த்தம். இப்ப இவன் இவனுடைய இந்த பர்த்திமேயுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன அப்படின்னா, நம்ம மேல இருக்கிற மேல் வஸ்திரம் கீழே விழணும் அப்படின்னா நம்ம இயேசுவை கூப்பிடணும். எப்படி கூப்பிடணும் அப்படின்னா, சத்தமா கூப்பிடணும். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி சத்தமா கூப்பிடணும். இதுல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, நல்லா ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா, இதுல இயேசு கிறிஸ்து முத தடவை அவன் சத்தம் போடும்போது அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. ரெண்டாவது தடவை சத்தம் போடும்போதுதான் அவர் திரும்பி பாக்குறாரு. இதுக்கு முன்னால சில சம்பவங்களை பார்க்கும்போது, ஒரு பனிரெண்டு வருடம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்து கிட்ட போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகில நான் தொடுவேன்னு சொல்லி தூரமா நின்னு வஸ்திரத்தை தொடுறா. அப்ப இயேசு கிறிஸ்துக்கு தெரிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு மனுஷி ஏதோ ஒரு இன்டென்ஷன் ஏதோ ஒரு நோக்கத்தோட நம்மளை தொடுறான்னு இயேசு கிறிஸ்துக்கு தெரிஞ்சிருச்சு. இயேசு கிறிஸ்து அவளை பார்க்கல, ஆனா வஸ்திரத்துல ஓரத்தை தொட்ட உடனே அவரு கண்டுபிடிச்சிட்டாரு. ஒண்ணு. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் பைபிள்ல இருக்கும். இயேசு கிறிஸ்து கிட்ட நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும்னு அவசியம் இல்லை, சொல்லாமலே அவருக்கு தெரிஞ்சிரும். ஆனா இவன் கூப்பிடும் போது இயேசு கிறிஸ்து போய்கிட்டே இருக்காரு. இயேசு கிறிஸ்து இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம என்னதான் இயேசுவை கூப்பிட்டாலும் சில நேரம் அவர் கேட்காம போவாரு, சில நேரம் கேளாதவனை போல போவாரு. இதுதான் கொடுக்கிற மிகப்பெரிய சத்தியம். இயேசு கிறிஸ்து கேட்காம போச்சு அப்படின்னா சில நேரங்கள்ல நம்மளுடைய நம்மளுடைய பாவங்கள், நம்ம சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது அந்த சத்தத்தை மேல கொண்டு போகாது, இயேசு கிட்ட கொண்டு போகாது. அதனால சில நேரம் இயேசுவுக்கு கேட்காம இருக்கும். ரெண்டாவது, கேளாதவனை போல இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. நம்ம என்னதான் முட்டி முட்டி ஜெபம் பண்ணாலும் சில நேரம் ஆண்டவர் ஆண்டவர் கிட்ட வந்து சில கேள்விகளுக்கு பதிலே வராது. பல வருஷமா ஜெபிப்போம், அவர் அமைதியா இருப்பாரு. ஏன் அமைதியா இருக்கிறாரு அப்படின்னா, இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில அமைதியா இருக்கிறார் என்றால் அங்க ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நமக்கு செய்ய போறாருன்னு அர்த்தம்.
அதனாலதான் இயேசு கிறிஸ்துவை இதை கூப்பிட்டான். அவர் கேட்காம போனாலும் கேளாதவனை போல போனாலும் அவன் கூப்பிடுறத விடல. ஒரு தடவை அதட்டினோன்னா நம்மள மாதிரி ஆட்கள்லாம் உட்கார்ந்துக்குவோம், நம்மளை திட்டுவானே உட்கார்ந்துக்குவோம். ஆனா அவன் உட்காரல, அவன் முன்னிலும் அதிக சத்தமாய் கூப்பிட்டான். அப்ப இயேசு கிறிஸ்துவை நம்ம கூப்பிடணும். ரெண்டாவது, ஒரு தடவை கூப்பிடும் போது அவருடைய செவிகள் மூடப்பட்டதாய் இருந்ததே ஆனால் முன்னிலும் அதிகமாய் கூப்பிடணும். அப்ப இதுக்கு முன்னால நம்ம ஜெபித்த ஜெபத்தை காட்டிலும் அடுத்த முறை ஜெபிக்கிற ஜெபம் அதிகமா இருக்கணும், அதிகரிச்சுக்கிட்டே போகணும். அப்பதான் ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவ அவர் கூப்பிடும் போது, அந்த பர்த்திமேயுவை கூப்பிடும் போது சுத்தி இருக்கிற அநேகர் வந்து அவனை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, பேசாதிருக்கும்படி அவனை அதட்டினார்கள். இந்த அதட்டுற கூட்டம் எல்லாம் யாரா இருந்திருக்கும் அப்படின்னா, ஒண்ணு சீசர்களா இருந்திருப்பாங்க, அப்படி இல்லைன்னா சுத்தி இருக்கிற ஜனங்களா இருந்திருப்பாங்க. ஒருத்தன் இயேசு கிறிஸ்துவ கூப்பிடுறான் அப்படின்னா அவன் காரணம் இல்லாம கூப்பிட மாட்டான், அப்படிதானே? அவனுக்கு எப்படியாவது பார்வை கிடைக்கணும், அவனுடைய பலவீனம் எப்படியாவது சரியாகணும்ன்ற ஒரு வேதனையில அவன் கூப்பிடுறான். ஆனா சுத்தி இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, அவனை அதட்டுறாங்க, பேசாத பேசாத, சத்தம் போடாத அப்படின்னு. இது நம்ம வாழ்க்கைக்கும் பொருந்தும். நம்ம ஆண்டவரை அதிகமாய் ஆண்டவருக்குள்ள போகும் பொழுது, ஆண்டவரை நோக்கி அநேக காரியத்திற்காக ஜெபித்து ஜெபித்து அவரை கூப்பிடும் போது நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரும் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, ஆமா இத்தனை வருஷமா சர்ச்சைக்கு போறா, ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிடுறா, என்னதான் நடந்துச்சு அப்படிம்பாங்க. இந்த சொல்ற கூட்டம் எல்லாம் அதுல பாதி கூட்டம் இயேசு கிறிஸ்துவ நல்லா அறிந்தவர்களா தான் இருப்பாங்க. இயேசு கிறிஸ்து கூடவே இருக்கிறவங்க தான் அவிசுவாசிகளா நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல ஆண்டவரை நம்ம அதிகமாய் கூப்பிடும் போது நம்மளை அதட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். நீ நீ கூப்பிட்டாலும் ஒண்ணும் நடக்காதுன்னு சொல்ற கூட்டம் நம்ம கூடயே இருப்பாங்க. ஆனால் அந்த கூட்டத்தை கண்டு ஒரு நாள் பயப்படக்கூடாது. அந்த கூட்டத்தை கண்டு பர்த்திமேயு பயந்திருந்தான், பயந்து அமைதியா இருந்திருந்தான்னா அவன் அற்புதம் பெற்றிருக்க மாட்டான். அவன் மேல் வஸ்திரத்தோட தான் கடைசி வரைக்கும் அலைஞ்சிருப்பானே தவிர அவன் மேல் வஸ்திரம் அவனை விட்டு போயிருக்காது. இது நமக்கு கற்றுக் கொடுக்கிற இரண்டாவது பாடம். அநேக நம்மளை அதட்டினாலும் நம்மளுடைய நோக்கம் கர்த்தரை கூப்பிடணும், அவர்கிட்ட அற்புதத்தை வாங்கணும்னு தான் இருக்கணுமே தவிர மனிதர்களை பார்ப்பதை நம்ம தவிர்க்கணும். ரெண்டாவது, அது மூன்றாவது காரியத்தையும் சொல்லியாச்சு. இதை எல்லாத்தையும் நம்ம கை கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய மேல் வஸ்திரமும் நம்மளை விட்டு விலகி போகும். ஆண்டவர் கூப்பிட்டும் கேட்கலன்னா நம்ம சத்தமா கூப்பிடணும். அநேகர் அதட்டினாலும் அதற்கு செவி சாய்க்க கூடாது. கேட்காம போனாலும் கேளாதவனை போல போனாலும் நம்மளுடைய விசுவாசத்துல உறுதியா இருக்கணும். அவன் செஞ்ச விசுவாசம் ரொம்ப பெருசு.
ஒருவேளை இயேசு கிறிஸ்து அவனை குணமாக்காம விட்டுருவாரோ அப்படின்னா விட்டுருவாரோ அப்படின்ற பயத்துல நம்மளால அந்த மேல் வஸ்திரத்தை வச்சிருந்திருக்கலாம் அவன். ஆனா அவன் வைக்கல. அவ்வளவுதான், இயேசு பார்த்துட்டாரு, இனி நமக்கு இந்த மேல் வஸ்திரம் தேவையில்லை. இதுதான் இவனுடைய விசுவாசமான செயல். இந்த செயலை பார்த்துதான் இயேசு கிறிஸ்து சொன்னாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு தான் சொன்னாரு. உடனே அவன் பார்வை அடைந்து இயேசுவுக்கு பின் சென்றான். கடைசி விஷயம் என்ன அப்படின்னா, கர்த்தர் நம்மளை குணமாக்கினார். ஆனால் கர்த்தர் நம்மளுடைய பலவீனங்கள்ல இருந்து, நம்மளுடைய போராட்டங்கள் போன்ற வஸ்திரங்கள்ல இருந்து ஒரு வஸ்திரத்தை நம்ம இந்த மாதிரியான வஸ்திரங்களை நம்மளுடைய வாழ்க்கையில இருந்து களைந்து போட்டார் அப்படின்னா, அடுத்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, இயேசுவுக்கு பின் செல்லணும். இயேசுவுக்கு பின் செல்லணும். அற்புதங்களை வாங்கிட்டு பாதி பேர் ஆளையே காணாது, ஓடிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி பிரச்சனை வரும், திருப்பி ஆண்டவரை நோக்கி தேடி வருவாங்க. இந்த மாதிரியான ஜீவியம் நம்ம வாழக்கூடாது. ஆண்டவர் அற்புதம் செய்தாலும் செய்யாட்டியும் சரி, செய்யற வரைக்கும் அவரை பிடிக்கணும், செஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் அவரை பிடிக்கணும். வழியில் இயேசுவுக்கு பர்த்திமேயு பின் சென்றான் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதுல விசுவாசத்தை பத்தி பார்த்தாச்சு. குருடனின் மேல் வஸ்திரம் ஒரு பெரிய சத்தியம், அதை விளங்கி கொண்டாச்சு, விளங்கியாச்சு நமக்கு. அடுத்து விசுவாசம்னா என்ன அப்படின்றத பார்க்கணும். விசுவாசம்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். எபிரேயர் முன்னூற்றி ஏழாவது பக்கம், எபிரேயர் பதினோராவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. விசுவாசம்னா என்ன? நம்பப்படுகிறவைகளின் உறுதிதான் விசுவாசம். விசுவாசம் நம்பப்படுகிறவைகளின் உறுதினா என்ன அர்த்தம்? ஒரு உலக பிரகாரமான ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். திடீர்னு மழை பெய்யும் நம்ம நம்புறோம். இன்னைக்கு மழை பெய்யும் நம்ம நம்புறோம் அப்படின்னா அதில் உறுதி, நம்பப்படுகிறவைகளின் உறுதி, அதுல நம்ம உறுதியா இருக்கணும், அது விசுவாசம். காணப்படாதவைகளின் நிச்சயம். இப்ப வரைக்கும் மழை பெய்யல, ஆனா கண்டிப்பா பெய்யும் அப்படின்னு நம்ம நிச்சயமா நம்பினோம்னா அதுக்கு பேரு விசுவாசம். இது உலக பிரகாரமான ஒரு எடுத்துக்காட்டு. ஆவிக்குரிய ஜீவில எடு ஜீவியத்துல எடுத்துக்காட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில அறையப்பட்டு உயிர் தெழுந்து நமக்கு நம்மளுடைய பாவங்கள்ல இருந்து நம்மளுடைய சாபங்கள்ல இருந்து நமக்கு ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறார் அப்படின்றது என்ன அப்படின்னா, அது நம்ம நம்புற ஒரு காரியம். இயேசு கிறிஸ்துவ நம்ம நேர்ல பார்த்திருக்கோமா?
இயேசு கிறிஸ்துவ நேர்ல பார்த்திருக்கோமா? அந்த காலத்துல இயேசு கிறிஸ்து வாழ்ந்தாரு. அஹ் அவர் பெத்லகேம்ல பிறந்து அந்த நாட்கள்ல அந்த இஸ்ரேல் தேசத்துல சுற்றி திரிந்து ஊழியம் செய்தாரு. நம்ம இயேசு கிறிஸ்து கூட ஊழியம் செய்யல, அப்படிதானே? இயேசு கிறிஸ்துவ பார்த்ததும் கிடையாது. ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறபடி இயேசு கிறிஸ்து வந்தார், நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில அறையப்பட்டார், நமக்காக பரலோகத்தை நம்ம நம்மளை பரலோகத்துல சேர்க்கும்படியாக அவர் இருக்கிறார்ன்றதை நம்ம நம்புறோம்ல, அதுல இருக்கிற உறுதிதான் விசுவாசம். அதுல ரொம்ப உறுதியா இருக்கிறது விசுவாசம். காணப்படாதவைகளே நிச்சயம். இயேசு கிறிஸ்துவ நம்ம பார்க்கல, ஆனாலும் இயேசு கிறிஸ்து இருக்கிறார், நமக்காக ஜீவனோடு இருக்கிறார்ன்றத நிச்சயமா நம்புறோம்ல, அது பேரு விசுவாசம். அப்போ விசுவாசம்னா என்ன அப்படின்னா, எபிரேயர் பதினொன்னு ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கிறபடி நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம் தான் என்னது? விசுவாசம். இந்த எபிரேயர் பதினொன்னு அப்படின்றது வந்து விசுவாசத்தினுடைய அதிகாரம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த அதிகாரம் ஃபுல்லாவே விசுவாசத்தை பத்தி மட்டும்தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா அந்த எபிரேயர் பதினொன்னுல பாருங்க, நாலாவது காயின் ஆபேலுடைய விசுவாசம். ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை செலுத்தினான். எதனால செலுத்தினான்? விசுவாசத்தினாலே செலுத்தினான். அடுத்து வேதத்துல அப்படியே வசனத்தை வாசிச்சோம் அப்படின்னா ஏழாவதுல நோவாவை பத்தி சொல்லப்பட்டிருக்கும். நோவா தன் காலத்திலே காணப்படாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். கடைசியா பார்த்தோம்னா அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளாக தீர்ந்ததென்று விசுவாசத்தினால் உண்டானதற்கும் உண்டானதற்கும் நீதிக்கும் சுதந்திரவாளியானான். இதுல நோவாவை பத்தி சொல்லப்பட்டு இருக்கிறது, ஆபிரகாமுடைய விசுவாசம் சொல்லப்பட்டு இருக்கிறது, ஈசாக்கினுடைய விசுவாசம், மோசையினுடைய விசுவாசம். முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தை வாசிச்சோம்னா பின்னும் நான் என்ன சொல்லுவேன், இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையோ தீர்க்க தரிசனங்களையும் குறித்து நான் விவரித்து சொல்லணும்னா காலமே போதாது. அவ்வளவு பேரும் விசுவாசத்தான். விசுவாசத்தினாலதான் நீதிமான் பிழைப்பான்னு சொன்ன மாதிரி வேதத்துல இருக்கிற அநேக நீதிமான்கள் பிழைத்தது விசுவாசத்தினாலதான். இந்த நோவாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நோவாவுடைய காலத்துல வந்து இயேசு கிறிஸ்து தே தேவன் சொல்றாரு, ஒரு பெரிய பேழையை உண்டாக்க சொல்றாரு. அந்த பேழையினுடைய அளவுகள் படி பார்த்தா ஒரு ஊரை விட பெருசு அந்த பேழை செய்ய சொல்றாரு. மழை வரும்னு சொல்றாரு. அந்த ஜனங்கள் மழை தண்ணியெல்லாம் பார்த்தது இல்ல. மழை தண்ணியே இல்லாத இடத்துல இப்ப நம்ம தெருவுல போய் ஒருத்தன்ட்ட சொல்றோம், ஒரு ஒரு ஊரளவுக்கு பேழைய கெட்டு அப்படின்னு சொன்னா நம்ம கெட்டுவோமா? கெட்ட மாட்டோம். சின்ன கப்பலை வேணா செய்யலாம். ஒரு ஊரளவுக்கு ஒரு பேழைய ஒரு மனுஷனை செய்ய சொல்றோம், தரையில அந்த இடத்துல தண்ணியும் கிடையாது, செய்வோமா அப்படின்னா அது ரொம்ப கடினமான விஷயம், நம்ம செய்ய மாட்டோம். ஆனா நோவா இயேசு தேவன் சொன்ன உடனேயே அந்த சத்தத்திற்கு செவி கொடுத்து அவன் செய்யறான். அந்த பேழைய உட்கார்ந்து செய்யறான். ஆஹ் நோவா வந்து பேழையை செய்யும் பொழுது அநேக கண்களுக்கு முன்பாக அவன் முட்டாளாக பார்க்கப்பட்டான். மழையே இல்லாத இடத்துல ஒருத்தன் ராப்பகலா உட்கார்ந்து பேழைய கட்டிக்கிட்டு இருக்கான். இவன் ஒருவேளை பைத்தியமா இருப்பானா, இல்ல இவனை கெட்ட சொன்ன தேவனுக்கு எதுவும் பிரச்சனையான்னு கூட கேட்டிருக்கலாம். ஆனால் அவன் விசுவாசத்தை விட்டு விலகி போகல. நோவா உட்கார்ந்து கெட்டினாரு. மழை வந்ததுக்கு அப்புறம் ஜனங்களை அடித்து கொண்டு போகும்போதுதான் தெரிஞ்சிச்சு, நோவாவை கிண்டல் பண்ண கிண்டல் பண்ண நம்ம கிண்டல் பண்ணோம், நோவா முட்டாள் கிடையாது, நோவாவை கிண்டல் பண்ண நாம தான் முட்டாள்ன்றது ஜனத்துக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ விசுவாசத்தினால எல்லா நீதிமான்களும் இதுல பிழைத்திருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுது. ஆபிரகாம் உன் இனத்தை விட்டு, உன் ஜாதியை விட்டு, ஜனத்தை விட்டு போன ஆண்டவர் சொல்றாரு. நம்ம ஊரை விட்டு பக்கத்து ஊருக்கு போன்னு சொன்னாலே நம்ம போக மாட்டோம். என் வீடு இருக்கு, என் வாசல் இருக்கு, இதை எப்படி விட்டுட்டு போவேன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவர் சொன்னாருன்றதுக்காக ஆபிரகாம் ஒரு தேசத்தை விட்டு இன்னொரு தேசத்துக்கு போனான். இப்படிதான் எல்லாமே விசுவாசத்தின் அதிகாரம் இது. இதை ஃபுல்லா வாசிச்சாலே பழைய ஏற்பாட்டுல இருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் இருக்கிற அநேகருடைய விசுவாசத்தை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்தை ஃபுல்லாவே எடுத்தாலே இந்த வேதத்துல அதிக முக்கியத்துவம் இந்த விசுவாசத்துக்கு தான் உண்டு. யாரை பார்த்தாலும் விசுவாசத்தை பத்தி தான் பேசப்பட்டிருக்கும், அவர்களுடைய விசுவாசத்தை குறித்து. அப்ப விசுவாசம்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் விசுவாசம் முக்கியம்? விசுவாசம் கிறிஸ்தவ வாழ்க்கையில நமக்கு ஏன் முக்கியம் அப்படின்னா, எபிரேயர் பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல ஒரு வசனம் இருக்கு. விசுவாசம் இல்லாமல்
தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
கூடாத காரியம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருக்கிறது கூடாத காரியம். அதாவது தேவனுக்கு பிரியமா இல்ல அப்படின்னா நம்ம பரலோகம் போக முடியாது. இது சத்தியம், இது நமக்கு தெரிஞ்சதுதான். அது மாத்திரம் இல்லாம நம்ம வந்து தேவனுக்கு பிரியமா இல்லைன்னா நம்ம கிறிஸ்தவனாவும் தேவனுக்கு பயந்த பிள்ளையாவும் இருக்க முடியாது. தேவனுக்கு பயந்த பிள்ளையாவும் இருக்க முடியாது. அப்போ விசுவாசம் தான், விசுவாசம் இல்லாம தேவனுக்கு நம்ம பிரியமா இருக்க முடியாது. அதனால விசுவாசம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வேதம் சொல்லுது. அடுத்து அதனாலதான் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, புதிய ஏற்பாடுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விசுவாசத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஆஹ் சீசர்களை பார்த்து கேட்பாரு, விசுவாசம் இல்லாத சந்ததியே நான் எது வரைக்கும் உங்க கூட இருப்பேன்?
அவிசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய், விசுவாசம் உள்ளவனாய் இரு. அதாவது அந்த கப்பல் ஆடும்போது ஆண்டவர் வந்து இந்த வார்த்தையை சொல்லுவார் இயேசு கிறிஸ்து. அடுத்து பயப்படாதே, விசுவாசம் உள்ளவளாய் இரு, விசுவாசம் உள்ளவனாய் இரு அப்படின்றத சொல்லுவார். ஏன் அப்படின்னா விசுவாசம் இல்லைன்னா தேவனுக்கு நம்ம பிரியமா இருக்க முடியாது. விசுவாசம் இல்லாம நான் தேவனுக்கு பிரியமா இருக்கிறேன், நான் அவருடைய பிள்ளைன்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அடுத்து நம்மளுடைய விசுவாசம் எப்படி இருக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாருக்குள்ளேயும் விசுவாசம் இருக்குது. ஆனா நம்மளுடைய விசுவாசம் எப்படி இருக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது அப்படின்னா, மார்க் எழுதின சுவிசேஷம் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். மார்க் பதினொன்று இருபத்தி மூன்று. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்மளுடைய விசுவாசம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, மலைய பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்துல தள்ளுண்டு போ. ஒரு மலைய பார்த்து நீ நாளைக்கே போய் கடல்ல போய் விழுந்துருன்னு சொன்னாலும் அது போய் விழுந்துடணுமா, அப்படி இருக்கணும் விசுவாசம். அப்போ நம்மளுடைய விசுவாசம் எப்படி இருக்குன்னா மலைகளை பெயர்க்கத்தக்க அளவுக்கு நம்மளுடைய விசுவாசம் இருக்கும். வேதத்துல இன்னொரு வசனமும் சொல்லப்பட்டு இருக்கிறது, கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போன்னு சொன்னா அவன் சந்தேகப்படாமல் விசுவாசிச்சா அது நமக்கு நடக்கும். ஆனா நம்ம சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு காரியத்திற்காக ஜெபிச்சிட்டோம் அப்படின்னா கர்த்தர் செய்வாருன்ற நம்பிக்கை நமக்கு வராது. எப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும், ஒரு அவிசுவாசம் வரும். அந்த அவிசுவாசம் தான் தேவ பிள்ளைகளோட வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் எந்த அற்புதத்தையும் காண முடியாதமா இருக்கிறதற்கு காரணம். நம்மளுடைய விசுவாசம் எப்படி இருக்கணும் அப்படின்னா மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம் நம்ம கிட்ட இருக்கணும். அப்படிப்பட்ட விசுவாசம் இருந்துச்சு அப்படின்னா நாம ஆண்டவருக்கு பிரியமா இருக்க முடியும். அந்த விசுவாசம் நம்மளை ரட்சிக்கும், நம்மளை பரலோகத்திற்கு கொண்டு போகும்.